தற்போது சமூக வலைத்தளத்துல வந்துட்டு என்னதான் panneerselvam த்துக்கு ஒரு தரப்பினர் வந்துட்டு தலையில் தூக்கி வைத்து ஆடினாலும் மற்றொரு தரப்பினர் வந்துட்டு panneerselvam த்துக்கு எதிராகவே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதாவது panneerselvam வந்துட்டு இதுக்கு முன்னாடி மணல் கொள்ளையில் ஈடுபட்டவர் தானே, அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா செய்த தவறுகளுக்கு உடனிருந்தவர் தானே panneerselvam அப்படின்னு panneerselvam த்துக்கு எதிராகவும் வந்துட்டு இப்ப பல பேர் வந்துட்டு பல குற்றச்சாட்டுகளை சமூக வலைத்தளத்தில் நிறுத்தி வந்துட்டு இருக்காங்க, பல கேள்விகளையும் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போதைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, தற்போது sasikala அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு பெரும்பான்மையை நிரூபிப்பதற்காக ஆளுநரை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. மக்கள் இப்ப எல்லாமே வந்துட்டு எனக்கு panneerselvam உம் வேணாம், sasikala வேணாம், எடப்பாடியும் வேணாம், ரீ எலெக்ஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் வந்துட்டு சமூக வலைத்தளத்துல ரொம்பவே தெளிவா இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, மாணவர்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட உள்ளது, எனவே வந்துட்டு ரீ எலெக்ஷன் வச்சு கண்டிப்பா மாணவர்கள் கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. திராவிட கழகமே வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வேணாம் அப்படின்னு இப்ப தமிழ்நாட்டில் இருக்கும் பொதுமக்கள் எல்லாமே வந்துட்டு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம panneerselvam வந்துட்டு பெரும்பான்மையை நிரூபிப்பதற்காக மிகவும் போராடி கொண்டு வந்துட்டு இருக்க நிலைமையில வந்துட்டு அஇஅதிமுகவின் பிரபல பேச்சாளருமான செலிபிரிட்டிஸுமான ஆனந்த்ராஜ் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆட்சியை கலைத்து விட்டு ரீ எலெக்ஷன் வைக்கிறது தான் வந்துட்டு இந்த தருணத்துல சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மக்களும் வந்துட்டு பல பேர் தன்னுடைய கருத்துக்களை இப்படிதான் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளத்துல இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே ரொம்ப நல்லாவே தெரியும். எனவே வந்துட்டு மக்கள் ரீ எலெக்ஷனை கொண்டு வரதுல ரொம்பவே மும்முரமா இருந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் ரொம்பவே நல்லா தெளிவா தெளிவா தெரிய வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் அதனால ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.